Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை டைம் tailoring கிளாஸ் போனாலும் blouse கட் பண்ணுறதுல ஏதோ ஒரு தப்பு வந்துகிட்டே இருக்குது. கரெக்டான blouse வந்து நல்லா கட் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ மட்டும் போதும். ஃபுல் டீட்டெயிலாக வந்து ஒரு blouse வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லா சந்தேகங்களும் இந்த ஒரு blouse கட்டிங்கில் உங்களுக்கு ஃபுல்லாக தீர்வாயிரும். அதை வச்சு நீங்கள் வந்து blouse ஸ்டிச்சிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக ஒரு blouse வந்து உங்களாலையும் கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு blouse எடுத்திருக்கேன். இது வந்து normalblouse தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரியும் ஃபோல்டிங் சைடு உங்கள் சைடு இருக்க மாதிரியும் பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற ராயேஜ் பாயிண்ட் வந்து கரெக்டான மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சி ராயேஜ் பாயிண்ட்டுன்றது வந்து நம்மளுக்கு கீழே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கோணல் மாடலாக இருக்கும் பார்த்திங்களா, அதுதான் அந்த ராயேஜ் பாயிண்ட்டை வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கிறது தான். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு மட்டும் கீழே மடித்து தைக்கிறதுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இப்போ அந்த அளவு blouse எடுத்திருக்கோம். அளவு blouse வந்து நாலாக நான் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஹைட்டு ப்ளவுஸோட ஹைட் எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த blouse டாட் மார்க் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம், அதுவும் ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்டையும் வச்சுட்டு கரெக்டான உயரத்தை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டான உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு மேல் பக்கம் பிடிச்சி ஷோல்டர் பிடிச்சி தப்பும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதையுமே நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கலாம். ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சாச்சா. நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட்டை மட்டும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு இடுப்பு பக்கம் வந்து கரெக்டாக அந்த பேக் பார்ட்டோட இடுப்பை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. எந்த இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங்கும், நெக்ஸ்ட் இந்த டாட் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, டாட்டோட ஒயர் டாட் பிடிச்சிருக்க பகுதிக்கு ஒரு ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து இங்கே ஒரு ஆஃப் இன்ச், இந்த சைடு ஒரு ஆஃப் இன்ச், மொத்தமாக சேர்த்து நம்ம வந்து ஒன் இன்ச் கிட்ட பிடிப்போம். அதுக்காண்டி ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஒன்றரை இன்ச் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி உள்பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் விடுவோம் பார்த்தீங்களா, சப்போஸ் டைட் ஆயிடுச்சுன்னா பிரிச்சு விடுறதுக்காண்டி கிளாத் விடுவோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்காண்டி மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட நெக்கோட ஹைட்டு, இடுப்பு பக்கத்தில் வந்து நெக்கோட ஹைட் வந்து எதில் முடியுது, அந்த வளைவு வந்து எதில் முடியுதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதோட மெஷர்மெண்ட்டில் ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் இந்த இடுப்புலேருந்து அந்த ஆம்கோல் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆம்கோல் பாயிண்ட்லேருந்து இந்த இடத்துலேருந்து வைக்கக்கூடாது. உங்களுக்கு இடுப்பு கரெக்டான மெஷர்மெண்ட் மார்க் பண்ணணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து டாட் பாயிண்ட்டுக்காண்டி மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து இடுப்போட இடுப்புலேருந்து ஆம்கோலோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து இடுப்போட ஹைட் வந்து நம்ம இதை வந்து தையல் போட்டுருவோம் ஓகேங்களா, இங்கே டாட் பிடிச்சிருவோம். அதனால் வந்து இந்த இப்போ இடுப்போட இடுப்புலேருந்து ஆம்கோலோட உயரத்தை மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து கால் ஆஃப் இன்ச் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்கையும் நெக் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த தையலுக்காண்டி பிடிச்சி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த லைன்லேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நான் இப்போ எப்படி மடிச்சிருக்கேனோ அதே மெத்தடில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு எந்தெந்த அளவுகள் மார்க் பண்ணணுமோ அந்தந்த அளவுகள் இடத்துல கரெக்டாக வச்சுட்டு கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நான் இப்படி எந்த பொசிஷனில் போட்டிருக்கேனோ அதே பொசிஷனில் நீங்களும் போட்டுக்கோங்க. கழுத்தோட அகலமும் இந்த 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 இடம் இருக்குது பார்த்தீங்களா, கழுத்தோட எண்டிங்கை வந்து கரெக்டாக நம்ம வெட்ட வேண்டிய ப்ளவுஸ்லையும் ஈக்குவலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கையை வச்சுட்டு நெக்ஸ்ட் கழுத்தோட அகலத்தை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஷோல்ட்ரு, நம்ம கழுத்தோட அகலம் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து வச்சுட்டு ஷோல்டரோட அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் அப்படியே வந்து இந்த இந்த ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவை மட்டும் மேலே எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சுட்டு இந்த கை இந்த இடது கையை வந்து கரெக்டாக இந்த இடத்துல பொசிஷனில் மேல் பக்கமாக பார்த்துருக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த சைட்லாம் கரெக்டாக ஈவனாக இருக்குன்னு ஒன்ஸ் பார்த்துட்டு நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் இந்த மேல் பக்கமாக போகிற மாதிரி கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இடுப்போட மார்பு சுற்றளவு சாரி மார்பு சுற்றளவு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு மார்பு சுற்றளவு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு தெரியும் கிராஸ் இங்கே பாருங்கள், நம்ம அளவு ப்ளவுஸில் போட்டது வந்து நம்ம இங்கேருந்து அளக்கும் போது இந்த அளவு வந்தது, இங்கேருந்து அளக்கும் போது அதை விட ஒரு கால் இன்ச் கம்மியாக வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த அளவுலேருந்து நீங்கள் வச்சிட்டிங்க, இடுப்போட உயரத்தையும் ஆம்கோலோட இடுப்புலேருந்து ஆம்கோலோட உயரத்தை வந்து இந்த ஷேப்பில் நீங்கள் வச்சிட்டிங்க, கரெக்டான மார்க்கிங்கில் கரெக்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஆம்கோல் ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. ஓகேங்களா? அதனால தான் நீங்கள் வந்து இடுப்போட டாட் பிடிக்கிற பகுதியிலேருந்து நீங்கள் வந்து ஆம்கோலோட உய ஆம் இடுப்புலேருந்து ஆம்கோலோட உயரத்தை நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ வந்து நம்ம மார்பு சுற்றளவு மார்க் பண்ணியாச்சு, கழுத்து மார்க் பண்ணியாச்சு, ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணது எல்லாமே வந்து நம்ம லைன் வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே கழுத்து வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ப்ளவுஸில் இருக்க மாதிரியே கழுத்தை வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு ப்ளவுஸில் இருக்க மாதிரி கழுத்து வேண்டாம், அதை விட வேறு மாதிரி வேணும் அப்படின்னா வந்து இப்போ நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இதில் ரவுண்ட் கழுத்து இருக்குது.
அந்த ரவுண்ட் கழுத்தை எடுக்கிறதுக்காண்டி நல்லா ப்ராடாகவே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு ப்ராடாக இருக்குன்னு பாருங்கள். கழுத்து வந்து வளைவாக நல்லா எந்த அளவுக்கு வளைவாக வளைஞ்சு கொடுத்துருக்க பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வளைவாக ரவுண்டு கழுத்து எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. ஓகேங்களா, இன்ச்சு. இப்போ அந்த ரெண்டரை இன்ச்சோட ஒரு முக் ஒரு ஆஃப் இன்ச் வந்து வச்சுக்கோங்க. சாரி, ரெண்டரை இன்ச்சு கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு. அதோட வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி மூணு இன்ச் வச்சுக்கோங்க. மூணு இன்ச் வச்சுட்டு இந்த மேல் பகுதியிலேருந்து கிராஸாக வந்து கோடு கொண்டுட்டு வந்துடுங்க. கொண்டுட்டு வந்துட்டு இதிலருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்னர்லேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஆம்கோல் ஸ்கேல் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் ஸ்கேல் இல்லாத பட்சத்தில் வந்து இந்த மாதிரி இந்த நம்ம இப்போ மார்க் பண்ண பார்த்தீங்களா அதோட மேட்ச் ஆகிற மாதிரி கொண்டுட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. மேலேருந்து ரவுண்டாக கொண்டுட்டு வந்துட்டு இந்த இடத்துல வரப்போ கேர்வாக கொண்டுட்டு வந்துடணும் வளைவாக. இப்போ ரவுண்ட் கழுத்து வந்து உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷ் ஆயிரும். இப்போ ரவுண்ட் கழுத்து வந்து உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷ் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் வளைவு வந்து எப்படி வரையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ ஆம்கோலோட உயரத்துலேருந்து பாதி எடுத்துக்கோங்க. ஆம்கோலோட உயரத்தில் பாதி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து வந்து மார்பு சுற்றளவுலேருந்து ஒரு ஒன் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைவு போட்டுக்கோங்க. இப்போ ஆம்கோல் வளைவு மார்க் பண்ணியாச்சு. இந்த ஆம்கோல் வளைவு மார்க் பண்ணதை வந்து இந்த ஆம்கோல் வளைவு மார்க் பண்ணதை வந்து இப்போ நம்ம அளவு ப்ளவுஸோட மேட்ச் பண்ணி பார்க்கலாம். அளவு ப்ளவுஸோட மேட்ச் பண்ணும்போது இப்போ நம்ம வரைஞ்ச பகுதியில் நம்ம வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட் ஒரு கால் இன்ச் வந்து நம்ம விட்டோம் பார்த்தீங்களா, தையலுக்காண்டி விட்டோம் பார்த்தீங்களா, அதோட ஒரிஜினல் அளவில் கரெக்டாக இந்த மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல இருந்து தான் மட்டும்தான் நீங்கள் வந்து அளவு வச்சு பார்க்கணும். ஏன்னா மேலே இருக்க பகுதி வந்து உள் பக்கமாக போகிறது. நம்ம அளவு ப்ளவுஸில் எந்த பக்கமாக வச்சு பார்க்குறோம், நல்ல பக்கமாக வச்சு பார்க்குறோம். அப்போ நம்மளுக்கு வந்து எந்த சைடுலேருந்து வருதுன்னு உங்களுக்கு புரியும். இது நல்ல சைடுலேருந்து வருதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். அளவு ப்ளவுஸில் பேக் பார்ட்டோட ஸ்லீவ் இருக்கும் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் பார்ட்டோட ஸ்லீவ் எடுக்கக்கூடாது. பேக் பார்ட்டோட ஸ்லீவ் எடுத்துகிட்டு எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிறதும் எனக்கு இந்த ப்ளவுஸில் இருக்கிறதும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ நம்ம கட் பண்ண வேண்டியது கழுத்து கட் பண்ண வேண்டியது கால் இன்ச்சு விட்டுட்டு நம்ம கட் பண்ணணும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட டாட் பாயிண்ட் மார்க் பண்ணணும். டாட் பாயிண்ட் மார்க் பண்ணுறதுக்கு ப்ளவுஸை ரெண்டாக பேக் பார்ட்டை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. கரெக்டாக எந்த அளவுகளில் டாட் பாயிண்ட் வருதுன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த இதுலேருந்து வர்ற அளவுலேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு முன் பின்னாடி தள்ளி, ஓகேங்களா, இங்கே வர வேண்டிய அளவு. ஆனால் நான் ஒரு கால் இன்ச் பின் தள்ளி வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு டாட்டோட உயரத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டாட் வந்து போடுறது ரொம்பவே முக்கியமானது, அதை நல்லாவே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் பார்ட் அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நான் நெக்கோட வளைவு கட் பண்ணிக்கிறேன். கீழே இருக்க ராயேஜ் பாயிண்ட்டையும் கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. கட் பண்ண இடத்தெல்லாமே நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடமே எல்லாமே குட்டி குட்டி ஆர் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தைக்கும் போது கரெக்டாக எந்த அளவுகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ பேக் பார்ட் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை நம்ம நாலாக மடித்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் மார்க் பண்ணுறதுக்கு பேக் பார்ட்டில் ராய்ஜ் பாயிண்ட் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி மெத்தடில் இருந்து கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைன் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைன் பண்ணியாச்சு. லைன் பண்ணதுக்கப்புறம் ப்ளவுஸோட பேக் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, பேக் பார்ட்டோட ஸ்லீவ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்கத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்லீவோட கை சுற்றளவு, இந்த கீழ் பக்கம் வரும் பார்த்தீங்களா கை சுற்றளவு, அதை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. கை சுற்றளவு மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். இந்த கார்னரும் இந்த இந்த ஓரமும் இந்த ஓரமும் கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆஃப் இன்ச் மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் இப்போ எப்படி வச்சுருக்கேனோ கையை அதே மாதிரி வச்சுட்டு நல்லா நீவி விட்டுட்டு இந்த சைடில் இப்படி வச்சுட்டு ஆம்கோலோட ஜாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, ஆம்கோலும் பாடி பார்ட்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு அதோட சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட அட் சுற்றளவு, அதாவது ஆம்கோ இது கை சுற்றளவுலேருந்து ஆம்கோலோட உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச் வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி நம்ம வர எடுத்துக்கலாம். இப்படி இந்த ஒரு கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கை இந்த கையை வச்சு வச்சு அந்த அழுத்தத்துலேயே இந்த கை இப்போ நான் இப்போ வைக்கிறேன் அப்படின்னா வந்து அதில் ஒரு அழுத்தம் கிடைக்கும் பார்த்தீங்களா கீழே, அந்த அழுத்தத்துலேயே நீங்கள் குட்டி குட்டி மார்க்கிங் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி மார்க்கிங் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வரைஞ்சிட்டிங்களா? நெக்ஸ்ட்டு இதிலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு பேக் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, பேக் பார்ட் எடுத்துகிட்டு இந்த கார்னர் எக்ஸ்ட்ரா விட்ட கிளாத்தை கட் மடிச்சுட்டு மேலே ஷோல்டருக்கு விட்ட கிளாத்தையும் மடிச்சுட்டு ரெண்டாவதாக வரைஞ்சோம் பார்த்தீங்களா கோடு, ஃபஸ்ட்டு கோடு கிடையாது, ரெண்டாவதாக வரைஞ்ச கோட்டில் அப்படியே ஒரு ஒரு அளவு வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ஆம்கோலும் ஸ்லீவும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி பார்த்து பார்த்து நீங்கள் ஒரு ஒரு இடத்தையும் நீங்கள் நோட் பண்ணி நோட் பண்ணி கட் பண்ணீங்க அப்படின்னா வந்து பர்ஃபெக்டாக வந்து blouse வந்து உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷ் ஆயிரும். இந்த ஸ்லீவில் ஏற்ற இறக்க இருக்குது, இந்த ஆம்கோல் சைடு ஜாயின் வந்து கரெக்டாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரவே வராது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா. இப்போ நம்மளுக்கு கரெக்டான அளவில் வந்து ஒரு ஆர்க் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு சென்டரில் வந்து ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு எனக்கு உள்பக்கம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும். அந்த ஒன்றரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நான் கிராஸாக கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ கீழ்ப்பக்கம் மடிச்சடிக்கிறதுக்காண்டி விட்டோம் பார்த்தீங்களா, அதையுமே ஆர்க் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் வந்து குடஞ்சி கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் ப ரெண்டு பீஸை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இதுலேருந்து இந்த எண்டு முடியுது பார்த்தீங்களா, அந்த முடிகிற இடத்துலேருந்து ஒரு கூர்மையாக கொண்டுட்டு போயிட்டு திருப்பி இந்த இந்த ஸ்லீவோட சென்ட்ரு, இந்த ஸ்லீவோட சென்ட்ரு எது இதான் நம்மளுக்கு, இந்த ஸ்லீவோட சென்டரில் மட்டும் ஒரு முக்கால் இன்ச்சு மட்டும் இருக்க மாதிரி, முக்கால் இன்ச்சு மட்டும் இருக்க மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு கேர்வாக கொண்டுட்டு வந்துட்டு திருப்பி மேலே எப்படி ஷார்ப்பாக்கி ஆரம்பித்தோமோ அதே மாதிரி ஷார்ப்பாக கொண்டு போய் முடிச்சிருங்க. இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு கை குடையிறதுக்கான டெக்னிக். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு, பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு.
இப்போ ஸ்லீவ் பேக் பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நேர் கட்டிங் தான், அதனால் வந்து நான் நேராகவே கிளா இப்போ ஃப்ரண்ட் வந்து நேர் கட்டிங் தான், அதனால் நேர் கட்டிங் இப்போ நேராகவே இப்போ கிளாத்தை போட்டுக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை பேக் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, பேக் பார்ட்டை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து அவுட் ஃபுல்லாக அவுட்லைன் எடுக்க போகிறோம். அதனால் வந்து இப்போ பேக் பார்ட் அப்படியே வச்சு நம்ம ட்ரேஸ் அவுட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பேக் பார்ட்டை வச்சு பேக் பார்ட்டில் என்னென்ன லைன் இருக்கோ அப்படியே எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதை பேக் பார்ட்டை எடுத்துட்டு மார்க் பண்ண இடத்துலலாம் ஸ்கேலை வச்சு ஃபஸ்ட் லைன் பண்ணிக்கலாம். இப்போ மேலே ஷோல்டர் பிரிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்குது பார்த்தீங்களா ஸ்லீவை, அதை உள்பக்கமாக எடுத்து விட்டுக்கோங்க. வெளிப்பக்கத்துலேருந்து உள்பக்கமாக எடுத்து விட்டுட்டு கழுத்து நம்ம வரைஞ்சோம் பார்த்தீங்களா, இது வந்து நம்ம அளவு பேக் பார்ட்லேருந்து மார்க் பண்ண அளவு, தையலுக்காண்டி விட்ட அளவு, இதுதான் ஒரிஜினல் அளவு. இப்போ கால் இன்ச்சு வெளில தள்ளி விட்டுருக்கேன் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதான் ஒரிஜினல் அளவு. அந்த இடத்துல கழுத்தை வச்சுட்டு கரெக்டாக கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட அகலம் எனக்கு இந்த இடத்துல வருது. நெக்ஸ்ட்டு சைடோட உயரம், அதாவது ஃப்ரண்ட்டோட ஹூக் பட்டியோட உயரம், ஓகேங்களா, அதை மார்க் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு ஒன் இன்ச் வந்து அதோட ஒரு முக்கால் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் உயரத்தை நான் மார்க் பண்ணுறேன். ஃப்ரண்ட் உயரத்துக்கு ப்ளவுஸோட மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதோட ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்லேருந்து வச்சுட்டு இது வந்து நேர் பீஸ் தான், அதனால் இழுத்தாலுமே அந்தளவுக்கு வராது. இது வந்து டாட்டோட சென்டர் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு இது ஃப்ரண்ட்டோட உயரம் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃப் இன்ச் வந்து கீழே பக்கம் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இடுப்பளவு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஓரத்தில் வச்சுட்டு கால் இன்ச் மேலே பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து பெல்ட் வர இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச் வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டாவதாக சென்ட்ரு டாட் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதில் ரெண்டாவது கோலில் ஒரு லைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட் ஆம் கோலை வந்து குடஞ்ச கட் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் குடஞ்சி கட் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கழுத்தோட உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு வளைவு வரைஞ்சிக்கலாம், கழுத்தோட வளைவு வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு முன்பக்கம் வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இது எப்படி எதுக்கு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா ஹூக் பட்டி வி பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணுறோம். கால் இன்ச் விடுறோம். மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்பு சுற்றளவு ஒம்போதரை இன்ச்சு இருக்குது.
முப்பத்தெட்டு இன்ச்சு முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு டாட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒன்று மொத்தம் மூணு இன்ச் மார்க் பண்ணலாம். சாரி, டாட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணலாம். ஒன்றே கால் இன்ச்சு, இங்கே ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, மொத்தமாக சேர்த்து ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணுறேன். டாட் பாயிண்ட்டோட உயரம் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்க அளவு வச்சுக்கிறேன். இவங்க வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக கேட்டிருக்காங்க, அதனால் வந்து மூணு மூணே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணியாச்சா? இந்த மூணே கால் இன்ச்சு இந்த இடத்துல கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இங்கே நம்மளுக்கு மூணு இன்ச் வருது. அதே மூணு இன்ச் வந்து இந்த இடத்துல வருதா, அதே மூணு இன்ச் வந்து இந்த இடத்துல வருதுன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம வரைஞ்சிக்க வேண்டியதான். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து சைடு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கேர்வாக கொண்டுட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டோட டாட்டுக்கு வந்து ஃப்ரண்ட்டோட ஹூக் பட்டியோட உயரத்தை மார்க் பண்ணிவிட்டு அதில் பாதி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ஒரு ஷார்ப்பாக கேட்டிருக்கனால ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் வந்து விட்டுருக்கேன். ஷார்ப்புனா எந்த இடத்துல ஷார்ப் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதோட கேப் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு கேப் இருக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு இருக்குது. இதோட அகலம் வந்து மூணு இன்ச் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த டாட் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் ஒன்றே முக்கால் இன்ச்சு எங்கே வருதோ இந்த ஒன்றே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் ஒன்றே முக்கால் இன்ச்சு எங்கே வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து கிராஸாக லைன் ஆம்கோலோட ஜாயின் பண்ணிடுங்க. எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து நம்ம இருக்க அளவுலேயே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எந்தெந்த இடத்துல ஆர்கட் வேணுமோ அந்தந்த இடத்துல ஆர்கட் பண்ணிக்குவோம்.
இப்போ வந்து பெல்ட்டு கட் பண்ணிடலாம். பெல்ட்டு கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இதோட உயரம் வந்து மூன்றரை இன்ச் இருக்குது. அதோட ஒரு முக்கால் இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து மூன்றரை இன்ச்சு ப்ளஸ் முக்கால் இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து இதோட அவ்வளோ அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ரெண்டே முக்கால் இருக்குது. ரெண்டே முக்கால் plus half inch half inch பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை இப்படியே பிடிச்சிட்டு இதோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு இன்ச்சு, ரெண்டு ப்ளஸ் ஹாஃப் இன்ச் எவ்வளோ, ரெண்டரை இன்ச்சு. இப்போ அதை ஃபுல்லாக நம்ம வந்து ஒரு இதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதோட அகலம் எவ்வளோ வருது நம்மளுக்கு, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மூணே கால், மூணே கால்லேருந்து திருப்பி ஒன்பது இன்ச்சு, ஒன்பது இன்ச்சு அகலத்தில் கிளாத் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு ஒன்பது இன்ச்சு அகலத்தில் கிளாத் இருக்குது. இந்த ஒன்பது இன்ச்சு அகலத்தை கிளாத்தை வந்து நான் மார்க் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு மொத்தம் இந்த அதோட அகலம் எவ்வளோ, மொத்தம் மூணு மூன்றரை நாலே கால் வைக்கணும். இதோட அகலம் வந்து ஹூக் பட்டியோட சைடு இருக்கிறது வந்து நாலே கால் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு இந்த அகலத்தை பார்த்துக்கோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. மூன்றரை இன்ச் வருது. இந்த மூன்றரை இன்ச் வந்து இந்த மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். சைடோட அகலம் வந்து மூணே கால், இந்த மூணே காலை சைடோட அகலத்தை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ இது பிடிச்சு தைக்கிறதுக்கான பகுதி, அதையும் ஆர்கட் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட ஹூக் பட்டி சைடு எது வருமோ அதையும் ஒரு ஆர்கட் பண்ணிக்கோங்க தெரியணுன்றதுக்காண்டி. இப்போ எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் கிராஸ் பீஸ் மட்டும் வெட்டணும். கிராஸ் பீஸ் மட்டும் வெட்டிக்கலாம். கிராஸ் பீஸும் ஹூக் பட்டி மட்டும் வெட்டணும். ஹூக் பட்டிக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு அகலத்தில் கிளாத் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸுன்றது ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம லைன் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்கேல் அளவு அகலமான துணியே உங்களுக்கு போதுமானது தான். ஏன்னா நெக் அப்போ தான் ஃபினிஷ்டாக வரும். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், ப்ளவுஸோட கட்டிங் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு.